சோ காமாட்சம்மன் விளக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லிடுறேன் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் ரொம்ப பேர் நிறைய நம்ம கிட்ட என்கொயரி கேட்டது வந்து இந்த அஷ்டலட்சுமி விளக்கு சோ அஷ்டலட்சுமி விளக்குல ரெண்டு சைஸ் வந்துருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் இது வந்து பாத்தீங்கன்னா பிக் சைஸ் இன்னும் இந்த காமாட்சம்மன் விளக்குல நிறைய மாடல்ஸ் இருக்கு வாங்க பார்க்கலாம் உள்ள வந்து நம்ம காமாட்சிமன்ல வந்து நிறைய சைஸ் பார்த்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமி விளக்குல நான் சைஸ் காட்டுறேன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது அடுத்த சைஸ் நெக்ஸ்ட் இது பாருங்க இது ஒரு சைஸ் இருக்கு இதை விட பெரிய சைஸ் இதோ இருக்கு இதை விட பெரிய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு கஜலட்சுமி மாடல்ல நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சைஸ் இருக்கு அண்ட் ரொம்ப ஸ்பெஷலா உங்களுக்கு ஒண்ணு காட்டணும் இது வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் டைப்ல வந்து பாத்தீங்கன்னா வராகியோட மொக்கம் பாதிச்சு காமாட்சி அம்மன் விளக்கு இது வந்து பாத்தீங்கன்னா எங்க கடையில வந்து நிறைய சேல் ஆகும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து நாங்க நிறைய ரீஸ்டாக் பண்ணிருக்கோம் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் இன்னொரு மாடல் காட்டுற அதாவது குபேரன் விளக்குலயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கு ஒண்ணு வந்து இதை பாருங்க குபேரன் வித் காமாட்சி அம்மன் விளக்கு இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமி விளக்கு இதுலயே வந்து அஷ்டலட்சுமி வழக்கம் வரும் எங்க வெப்சைட்ல இருக்கு வேணா ஆர்டர் பண்ணிக்கோங்க ஓகே நெக்ஸ்ட் இப்ப வந்து பெரிய சைஸ் விளக்கு பார்த்துடலாம் இதை பாருங்க காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கத்துல வந்து பெரிய சைஸ் இதை விட பெரிய சைஸ் இருக்கு இது வீட்டுக்கு மேக்சிமா இந்த சைஸ் தான் வைப்பாங்க அண்ட் இது வந்து பாருங்க அஷ்டலட்சுமில ஆல்ரெடி நான் ரெண்டு சைஸ் காமிச்சேன் இது அதை விட பெரிய சைஸ் இது பாருங்க கஜலட்சுமி வழக்குல பெரிய சைஸ் இது எதனா நீங்க வந்து கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா அழகா அங்க கூட வைக்கலாம் ஆன்டிக் நம்ம அடுத்து ஒரு அற்புதமான விளக்கு அவ்வளோவா கிடைக்காது நம்ம வராகியம்மன் பதித்த ஒரு அற்புதமான விளக்கு பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் இரு சிங்கங்கள் வந்து சைடில் நம்ம வச்சுட்டு உள்ள வந்து லோட்டஸ் பேட்டர் வந்து நம்ம உள்ள டிசைன் பண்ணிருக்காங்க எங்கேயுமே கிடைக்காது பெருமாள் உருவம் பதித்த பெருமாளுடன் வந்து சங்கு சக்கரம் பதித்த ஒரு அற்புதமான ஒரு விளக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த விளக்குமே வந்து நீங்க வந்து அறையில் மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் இதை வந்து டெக்ரேஷனுக்குமே இந்த விளக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அவ்வளோ அற்புதமான ஒரு வழக்கு இது ஸோ பெருமாளை வந்து சென்டரில் வந்து வச்சுட்டு உங்களுக்கு சைடில் வந்து சங்கு சாக்கரை கொடுத்துருப்பாங்க அவ்வளோ அருமையாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அந்த டிசைன் பேட்டர்ஸ்னால் வந்து அவ்வளோ நுணுக்கமாக இருக்கும் இந்த விளக்கில் இது ஒரு அற்புதமான விளக்கு கஜலட்சுமி உருவம் பார்த்துட்டு ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னா சைக்கிள் அந்த ரெண்டு யானை வந்து அம்மனை வந்து தும்புக்கு தூக்கி போட்டுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விளக்கு இது பின்னாடி வந்து திருவாட்சி மாதிரி அந்த டிசைன் போன்றி மேலே வந்து உங்களுக்கு அந்த பேட்டர்ன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பா இருக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த வழக்குல டிசைன்ஸ் எல்லாமே பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக செம்மையாக கொடுத்துருப்பாங்க அடுத்து ஆன்டிக் ப்ரஷ்லாம் செய்யப்பட்ட ராஜ ராஜேஸ்வரி வழக்கு அதாவது இங்கே பார்த்தா எல்லாமே வந்து ஆன்டிக் ப்ரஷ் தான் ஸோ உங்களுக்கு அவ்வளோ யூனிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு இது பார்த்தீங்கன்னா ராஜ ராஜேஸ்வரி எவ்வளோ அற்புதமாக அந்த கா ஒரு கால் மேலே ஒரு கால் அவங்க போட்டிருக்கிற அந்த விஷயம் கூட அவ்வளோ டீடெய்கிங்காக வந்து அந்த மெட்டலில் வந்து நீங்க பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்க இதுலேயுமே நம்ம போன விளக்கில் பார்த்தா மாதிரி அந்த சிவாச்சி டிசைன்ல ரொம்ப சுப்பமாக கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே வந்து உங்கள் பூஜாரையில் நீங்கள் வைத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் நல்லா இருக்கும் இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அன்ன அண்ணம் உடன் இருக்கக்கூடிய விளக்குகளும் நம்ம ராஜாமித்தில் உங்களுக்கு கிடைக்குது இது பார்த்தீங்கன்னா வீட்டு வாசப்படியில் அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் இந்த விளக்கை வந்து நீங்கள் வைக்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஸோ நம்ம பா சாமிக்கிற எல்லா விளக்குமே நம்ம ராஜாருமீட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டியில் பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ நீங்கள் வந்து வந்து நம்ம ஷோரூமில் வந்து வாங்கினா மட்டும் போதும் இது எல்லாமே அவ்வளோ அற்புதமாக உங்கள் பூஜை அறைக்கு அலங்காரத்துக்கு ரொம்பவே அற்புதமான விளக்குகள் நம்ம ராஜா ஒன்று ஒன்றா இருக்குது அடுத்து நம்ம பார்க்க போறது ஓம் விளக்குங்க பாலு பிக் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இங்க பாருங்க அழகா ஓம் விளக்குல வேல் வச்சு அதுல ஓம் போட்டு எவ்வளவு அழகா நுணுக்கமா கொடுத்துருக்காங்க பாருங்க ஃப்ரண்ட்ல மட்டும் நம்ம டிசைன் கொடுக்கறது இல்லைங்க பின்னாடி பாருங்க எவ்வளவு அழகான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க இதுல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கிறது ஸ்மாலு பிக் இது ரெண்டுமே அவைலபிளா இருக்கு சோ சீக்கிரமா வந்து வாங்கிட்டு போயிடலாம் சோ எல்லா விளக்குமே இந்த வீடியோ நம்ம வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணிருக்கோம் இது ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும் எப்படி ஆர்டர் பண்றோம் இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் நம்ம ராஜா நம்மளோட ஓன் வெப்சைட் வந்து நம்ம வச்சிருக்கோம் டபுள் டபுள் டாட் ஆர்எஸ்எஸ் ஆன்லைன் டாட் இன் சோ அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க உங்களுக்கு தேவையான பொருட்கள் விலகு மட்டும் கிடையாது நம்ம ராஜா அமெரிந்த சோழர்கள் எல்லா பொருட்களுமே நம்ம வெப்சைட்லையுமே லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் அதையுமே நீங்க வாங்கிக்கலாம் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இல்ல இன்னும் வந்து நீங்க தெரு நினைச்சீங்கன்னா கீழே வந்து நாங்க கொடுத்துருக்க தொலைபேசி வந்து நீங்க தொடர்பு கொண்டு எதற்கால் இல்லை வாட்ஸ்அப் இல்லை நீங்கள் எது பண்ணாலுமே நம்ம உங்களுக்கு ரிப்ளை வந்து கொடுப்போம் அது மூலமாக பொருளை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்ம ஷோரூமுக்கு வந்து வாங்கணும் நினைக்கிறேன் நம்ம ராஜா மீன் ஷோ ரூம் எங்க இருக்கு தெரியல அப்படின்னீங்கன்னா நம்ம ஷோரூமோட எல்லா கீழே கேள்ப்ஷன்ல கொடுத்துருக்கேன் ஸோ நம்ம ராஜாத்துல இந்த பொருள் எல்லாமே வந்து லிமிட்டட் ஸ்டாக்காக இருக்குமா அப்படின்னு வந்து நினைக்கலாம் கண்டிப்பா கிடையவே கிடையாது நம்பராஜா இந்த அனைத்து பொருட்களுமே வந்து எப்பவுமே ஸ்டாக் வந்து நம்ம ரெடி ஸ்டாக்காக கையில் வச்சுக்கிட்டே தான் இருக்கும் ஸோ நீங்க ஜஸ்ட் உங்களுக்கு வாங்கிங்கன்னா எதை நம்ம ஷோரூக்கு வந்து வாங்கலாம் இல்ல நம்மளோட வெப்சைட்ல கூட ஆர்டர் பண்ணலாம் எப்படி வெஸ்ட் வெப்சைட்ல ஆர்டர் பண்ணுறதையும் இப்போ நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க சோ வான்னு நினைச்சீங்கன்னா வாங்குறதுக்கான அனைத்து வழிகளுமே நம்ம வந்து இந்த வீடியோ சொல்லிட்டோம் அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சொன்னீங்க இருந்தாலுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா அதையும் தீர்த்து கொடுக்க நம்ம டீம் வந்து ரெடியா இருக்காங்க வேற என்ன நீங்க வாங்க வேண்டியது மட்டும் தான் பாக்கி சோ அடுத்து ஒரு நல்ல நல்லபடியில சந்திக்க வரைக்கும் ராஜா ரூமிக்கு வந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்